இருபது வருஷமாக ஆட்டோ ஓட்டி இங்கே இருக்கேன். இளநீர் தர்பூசணி கிடைக்காததுனால மக்கள் ரொம்ப இது பண்ணுதாங்க. வேங்கவும் வர முடிய மாட்டேங்குது. வெயில் சரியான வெயில் அடிக்கிறதுனால மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர விட முடியாமல் இருக்காங்க. பழங்கள் மற்ற இதெல்லாம் எல்லா வியாபாரம் போயிட்டு இருக்குது. எல்லா சமுதாயத்துக்காரங்களும் வந்து வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எந்த விதமான பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. இந்த பாலம் போட போய் இதை விட நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது. எல்லா சமுதாயங்களும் மக்களும் வந்து போயிருக்காங்க. உலர் சந்தையும் பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் ஒரு ஆறு வருஷமா இளநீ வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு சீசனும் போன வருஷம்லாம் இளநீ நல்லபடியாக கிடச்சிது. ஆனால் இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் ரொம்ப கொடூரமாக இருக்குது. இதனால மக்கள் ரொம்ப அவதிப்படுதாங்க. இளநியும் எனக்கு வியாபாரத்துக்கு ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. இளநீ கிடைக்க மாட்டேங்குது. இளநியோட விலைங்கிறது அதிக உச்சபட்ச அதிக விலையா இருக்குது. ஒரு இளநீ ஐம்பது ரூபாய்க்கு மேலே விற்க வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு போடுற ஏஜென்ட் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அவங்களே நமக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. மக்களோட வசதிக்காக நம்ம வந்து விலையை குறைச்சி கேட்க டிமாண்டு ரொம்ப டிமாண்டு இளநீ இளநீ விலை. அது போக தண்ணி ஆகாரங்க ஜூஸு, தர்பூசணி ஜூஸு, சாத்துக்குடி இதெல்லாம் ரொம்ப டிமாண்டாக தான் போகுது. இங்கே இங்கே வந்து அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. இளநீ கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து ஒரு நானூறு இளநீ ஐநூறு இளநீ விற்கிற இடத்துல இன்னைக்கு விற்கிறதுக்கே ஒரு நூறு இளநியே டெய்லி விற்கிறதுக்கே ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது அப்படி.